ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தை மாத அமாவாசையை பற்றி. இதுக்கிடையில் பொதுவாகவே தை மாதம் அப்படின்னாவே அதில் வரக்கூடிய விசேஷங்கள் ரொம்ப சிறப்பானது. மிகவும் சிறப்பான ஒரு மாதத்திலே இந்த விரதங்கள்லாம் வருது. இந்த தை வெள்ளி அப்படின்றது அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. இந்த சுமங்கலி பூஜை பண்ணுறது, திருவிளக்கு பூஜை பண்ணுறது, அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் பிரார்த்தனைகள் நிறைவேற்றக்கூடிய நாள், இதெல்லாம் நடக்கும். அதே போல் தை கிருத்திகை, தை பூசம். கிருத்திகை அப்படின்னாவே முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கிறது. தைப்பூசம் அப்படின்னாவே காவடி எடுக்கிறது முருகனுக்காக. அதே போல் வடலூர் வள்ளலார் சுவாமிக்கு வந்து விசேஷமாக நடக்கும். அதே போல் ரத சப்தமி, சூரிய பகவானுக்காக ரத சப்தமி. பெரிய தபஸ்வியான பிரம்மச்சாரி பீஷ்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய பீஷ்மருக்காக விரதம் இருக்கக்கூடிய இந்த மாதம். அதே போல் தை மாத புத்திர ஏகாதசி அப்படின்னு சொல்றது பெருமாளுக்காக. இந்த மாதம் அந்த மாதத்துல வரக்கூடிய அந்த புத்திர ஏகாதசியில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா புத்திர பாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல வசந்த பஞ்சமி சரஸ்வதிக்காக இருக்கக்கூடியது. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம், அறிவு இதெல்லாம் மேன்மேல ஒரு படிப்புக்கு நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சரஸ்வதியினுடைய கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய நாள் இந்த வசந்த பஞ்சமி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல வரக்கூடியது. அப்படி வரும்போது தை அமாவாசை அப்படின்னாவே மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. என்ன அப்படின்னா முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு அற்புத நாள். அப்பேற்பட்ட அந்த தை அமாவாசையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதே போல பொதுவாகவே எந்த ஒரு பரிகாரம் பண்றதா இருந்தாலும் ஒரு முடியாத பிரச்சனைகள் அப்படின்னா அது எந்த நாளில் செஞ்சால் விசேஷம் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு கிழமைகள், ஒவ்வொரு நாள் நட்சத்திரங்கள் இருக்கு. ஆனால் இந்த தை அமாவாசையில செய்யக்கூடிய அந்த பரிகாரங்களுக்கு ஒரு எப்பயுமே ஒரு தனி ஒரு சிறப்பு உண்டு. அந்த காரியங்கள் உடனே கைகூடும். ராகு கேது பரிகாரம், சர்ப்பதோஷ பரிகாரம், சனி செவ்வாய் இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கலஸ்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரியான தோஷங்களுக்கெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு பரிகாரம் செய்யறது ரொம்ப சிறப்பானது. என்ன அதனால சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன், சந்திரன், பூமி இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில வரக்கூடிய நேரத்தில் வ அமையிறது தான் இந்த தை அமாவாசைன்றது. அதனால ரொம்ப பிரசித்தியமான ஒரு அமாவாசை தினம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விரதங்கள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், இந்த செய்யக்கூடிய பூஜைகள், இதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அதே போல் இந்த அமாவாசை தினத்தில் நம்ம விரதம் இருக்கோம் இல்லையா, அதே போல் மாற்றுத்திறனாளிகள், அதாவது முடியாதவா, அதே போல் வயசானவா, இந்த சாலையோரம் வந்து குடிசை போட்டுண்டு ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடியவா, இவாளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள், வஸ்திரதானமோ அன்னதானமோ, அதே போல் முடியாதவாளுக்கு உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவா மருத்துவ செலவுக்கு உண்டான மருந்து மாத்திரைகளோ பணமாகவோ இதை நம்ம கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. அப்படி பண்ணும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் நிவர்த்தியாகும். இந்த வருட தை அமாவாசை ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியது. என்ன விஷயம் அப்படின்னா, திருவோண நட்சத்திரம் புதன்கிழமையில வருது. திருவோண நட்சத்திரம் அப்படின்னாவே திருவோணத்திற்கு மிஞ்சினவர் மறுகோணம் இல்லை என்று சொல்லுவார்கள். திருவோண நட்சத்திரம் அப்படின்னாவே மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அதே போல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாள். ஆக திருவோண நட்சத்திரமும் புதன்கிழமையும் இருக்கக்கூடிய நாள்ல இந்த வாட்டி இந்த தடவை இந்த தை அமாவாசை வருது. அது மட்டும் கிடையாது, பொதுவாகவே நம்ம மாதந்தோறும் அமாவாசை விரதம் இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இல்லை வெளியில் போயிடுறோம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவா ஒரு சூழ்நிலைகளால் அந்த அமாவாசை விரதம் இருக்க முடியாதவா, வருஷத்தில் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருக்க முடியாதவா, இந்த தை அமாவாசையில் நம்ம விரதம் இருக்கும்போது நம்ம இதுவரையில் அந்த விடுபட்ட அந்த அமாவாசையினுடைய பலன்கள் இதில் நமக்கு சேர்த்து கிடைச்சிடுறது. அப்பேற்பட்ட ஒரு அம்சமான ஒரு நாள் தான் இந்த தை அமாவாசை. சூரிய பகவான பிதுர்காரகன்னு சொல்றது உண்டு, சந்திர பகவான மாதுர்காரகன் அப்படின்னு சொல்றது இருக்கு. இப்படின்றது அந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடியது. அதனால இந்த சூரியனும் சந்திரனும் பிதா மாதா இவாளை நம்ம வழிபடக்கூடிய பலன்கள் தெய்வங்களாக கருதப்படுகிறது. நாம் அதை நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம தெய்வமாக நினச்சிட்டு இருக்கோம். பொதுவாக சூரிய சந்திரன் அப்படின்னாவே தெய்வமாக நினச்சிட்டு இருக்கோம். இத்தகைய பெருமைகளை கொடுக்கக்கூடிய இந்த சூரியன் சந்திரன் நம்ம சொன்னோம் இல்லையா, மாதுர் பிதுர் காரகன்னு சொல்லிட்டு. அதனால இந்த இதை நம்ம இன்னைக்கு நம்ம அங்கே வணங்கும் போது நம்ம முன்னோர்கள் தாய் தகப்பன் இல்லாதவா, அப்பா அம்மா இல்லாதவா, அவளுக்காக இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கும்போது முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும், வம்சம் விருத்தி அடையும். இந்த நாளில் நம்ம வந்து ஆறுகளுக்கு, நதி, கடல் இதெல்லாம் போய் நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு அங்கே போய் நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நம்மளால் முடிஞ்சவாளுக்கு, அதாவது வயசானவாளுக்கு நம்மளால் என்ன முடியுமோ வயசானவாளுக்கு தான தர்மங்கள் நிறைய பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி வஸ்திரங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. செருப்பு, கொடை, மணப்பலகை, அதே மாதிரி துணி, போர்வை இதெல்லாம் வந்து வயசானவாளுக்கு கொடுக்கலாம். வேதம் படித்தவாளுக்கு காய்கறிகள், பச்சை காய்கறிகள், பச்சரிசி, வாழைக்காய் உள்பட இதெல்லாம் நம்ம கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. தட்சணை வச்சு கொடுக்கலாம் நம்ம சௌரியம் போல். அது மட்டும் கிடையாது, இந்த நாளில் நம்ம முன்னோர்கள், நம்ம தகப்பனார், தாத்தா, பாட்டி இது மாதிரி உள்ளவா அவளுக்கு நம்ம புகைப்படம் வீட்டில் இருந்தது அப்படின்னா ஃபோட்டோ வச்சு நம்ம கும்பிட்றோம் இல்லையா, அது இருந்ததுன்னா அன்னைக்கு அவளுக்கு தனியாக தீபம் ஏற்றி தனியாக வச்சு வழிபடலாம். அந்த தீபம் இந்த நாளில் மட்டும் தெற்கு பார்த்து ஏற்றலாம். அந்த ஃபோ ஃபோட்டோவுக்கு மட்டும், அந்த புகைப்படத்துக்கு தெற்கு பார்த்து நீங்கள் அந்த அகலில் எண்ணெய் விட்டு ஏற்றுறது சிறப்பு. சுவாமிக்கிட்ட ஏற்றும் போது கிழக்கு ஏற்றுறோம், வடக்கு பார்த்து ஏற்றலாம், சிறப்பானது. அவளுக்கு தனியாக ஃபோட்டோ வச்சு நம்ம புகைப்படத்தை வச்சு நம்ம ஏற்றுறது நல்லது. அதே போல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பூஜை அறையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் நம்மளுடைய இறந்தவாளை நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம அந்த பூஜை அறையில் அவங்களுடைய புகைப்படத்தையும் வச்சு நம்ம வணங்குறோம். நம்ம ஆத்மார்த்தமாக தெய்வமாக நினைக்கிறோம், தப்பு கிடையாது. ஆனாலும் அவளை தனியாக வச்சு தான் நம்ம வணங்கணும். நம்ம தெய்வத்தை வணங்கக்கூடிய இடத்துல அதை நம்ம வைக்கக்கூடாது. இவாளையும் நம்ம தெய்வமாக தான் நினைக்கிறோம். ஆனாலும் இவர்களுக்கு தனியாக நம்ம பூஜை பண்ணணும். ஏன்னா இவாளுக்கு தர்ப்பணங்கள், போக்குவரத்து, நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள்கள் அப்படின்றது இதனுடைய முறைகள் வேற, தெய்வத்துக்காக இருக்கக்கூடிய விரதங்கள் வேற. அப்படின்னும் போது நம்ம தனியாக நம்ம அப்பா அம்மாவை தெய்வமாக நினைச்சாலும் தனியாக வச்சு அதை நம்ம இந்த விரத நாளில் பண்ணாலும் சரி, பொதுவாகவே நம்ம தனியாக வச்சு வழிபடுவது சிறப்பானது.
இந்த மாத அமாவாசையில் நம்ம பிதர்களுக்காக செய்யக்கூடிய விரதங்கள் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதே போல் இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய விரதத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, இந்த வருடத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் யாருன்னா இறந்திருந்தால் அப்படின்னா இந்த பூலோகத்துக்கு அழிச்சுன்னு போயிட்டு அவளுக்கு திருப்திப்படுத்துவாளாம். அது மாதிரி மட்டும் இல்லாமல் நம்ம விரதம் இருக்கும்போது நம்மளுடைய இல்லத்திற்கு நம்மளுடைய முன்னோர்கள் தகப்பனாராகட்டும் தாயாராகட்டும் இல்லாதவா நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாரும் வந்து இங்கே வந்து ஆகாரம் சாப்பிட்டுட்டு போவாளாம். அதனால்தான் அவசியம் நமக்கு வந்து இந்த பிண்டம் வைக்கிறது, எள்ளுந்தண்ணி விடுறது, எள்ளு ஜலம் நம்ம விடுறது ரொம்ப சிறப்பான இதுதான் அவளுக்கு ஆகாரம். அதனால் இதை சாப்பிட்றதுக்காக இங்கே வருவாளாம். அப்படின்னும் போது நமக்கு பரிபூரணமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இதை சாப்பிட்டுட்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுவாளாம். இந்த குடும்பம் தழைச்சோங்கணும், க்ஷேமமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்ம விரதங்கள் இல்லாத இருக்கிறது, முன்னோர்களை நினைக்காத இருக்கிறது, அப்படி பண்ணும்போது அவள் நம்மளை சபிப்பாளாம். நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவனை வளர்த்தேன், இப்படிலாம் செஞ்சேன், அவனுக்கு இதெல்லாம் சொத்து சம்பாரித்து வச்சேன், இப்படிலாம் கஷ்டப்பட்டு அவனை வந்து எந்த அளவுக்கு நான் கொண்டு வந்தேன், எனக்காக ஒரு தர்ப்பணம் பண்ணலை, எனக்காக ஒரு இது பண்ணுவான்னு சொல்லி சொல்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் அவனுடைய சாபங்கள் வாகாமல் அவனுடைய அனுகிரகம் ஆசிகள் நமக்கு கிடைக்கும்போது நம்ம குடும்பம் க்ஷேமமாக இருக்கும். இந்த விரதத்தும் போது பார்த்திங்க அப்படின்னா அகத்திக்கீரை, வாழைக்காய் இதெல்லாம் வந்து சமையலில் நம்ம சேர்த்து சேர்த்துக்கணும். அன்றைக்கி அதுதான் விரதமாக நம்ம சமைச்சு அதை விரதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்ணும். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுமாட்டுக்கு பசுமாட்டை குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், அதே போல் அரிசி, வெல்லம் இதை நம்ம கொடுக்குறது ரொம்ப தீவனம் கொடுக்கலாம், புல்லு கொடுக்கலாம். இதெல்லாம் மாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அந்த மாடு கட்டியிருக்கிற இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து எழுந்திருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. அதனால் அந்த இடத்துல உட்காரும்போது நம்மளுடைய அந்த எப்பேற்பட்ட கெட்ட சக்தியும் அந்த இடத்த விட்டு விலகும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் விலகும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அந்த அமாவாசை நாள். அதே போல் காக்காய்க்கு சாதம் நம்ம வைக்கிறோம் இல்லையா, பொதுவாக காக்காய்க்கு நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு காக்காய்க்கு சாதம் வைக்கிறோம். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்கு துளி சாதம் ஒரு கை அளவுக்கு கொஞ்சம் சாதம் வச்சாலும் சரி, காக்கா நிறையா இருந்ததுன்னா நிறையா கூட வடிக்கலாம், நம்மளுடைய சௌரியங்கள். அது பண்ணிவிட்டு அதில் எள்ளு போட்டு சாதம், உப்பு இல்லாமல் எள்ளு போட்டு அந்த சாதம் காக்காய்க்கு வைக்கிறது சிறப்பு. நம்ம ஊரில் நம்ம வீட்டில் இல்லத்தில் காக்கா வந்து சாப்பிடல அப்படின்னா ஏரிக்கரையோ குளக்கரையிலையோ இல்லை கோவில் பக்கமோ அந்த பக்கம் போயிட்டு அதை நம்ம வச்சு இது பண்ணலாம். அதே போல் இன்னும் ஒரு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளுடைய தகப்பனாரோ தாயாரோ ஒரு பங்காளிகளோ யாரோ இறந்துடுறாங்க அப்படின்னும் போது அப்போ இந்த ஒரு வருஷம் அந்த தலை திவசம்னு சொல்லக்கூடிய தலை திதி இந்த சிரார்த்தங்கள் அது முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம அமாவாசை விரதம் இருக்கணும். இந்த ஒரு வருஷம் ஆகாத வரைக்கும் விளக்கு ஏற்றக்கூடாது, எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது, அதே போல் வந்து அமாவாசை விரதமும் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறது உண்டு. கண்டிப்பாக அமாவாசை விரதம் இருக்கணும். இறந்துட்டா அப்படின்றதுனால இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு தான் விரதம் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. அமாவாசை விரதம் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு நம்ம இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் தீபம் ஏற்றக்கூடாதா அப்படின்றதெல்லாம் தீபம் ஏற்றணும். அந்த நம்ம காரியங்கள் அந்த இது கர்மா செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நம்ம முடிச்சுட்ட கர்ம காரியங்கள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாவே அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் விளக்கு ஏற்றுறதோ சாமி கும்பிட்றதோ அதை ப பயன்படுத்தலாம். குலதெய்வ கோயிலுக்கு போக மாட்டோம். அந்த ஒரு வருஷம் முடியாமல் குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது. மா மாலை போட்டுண்டு கோவில்களுக்கு போகக்கூடாது. அதே போல் மலை உள்ள கோவில்களுக்கு செல்லக்கூடாது. இதுதான் வந்து ஒரு கட்டுப்பாடை ஒழிய மற்றபடி அமாவாசை விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பை கொடுக்குது. அதுபோல் வாசலில் கோலம் போடலாமா அப்படின்னு கேட்குறோம். அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக கோலம் போகக்கூடாது. ஏன்னா அது முன்னோர்களுக்காக நம்ம விரதம் இருக்கிறதுனால அமாவாசை அன்னைக்கு மட்டும் கோலங்கள் போடக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய வழி வழியாக அது சொல்லக்கூடியது. அதே போல் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த தை அமாவாசை மிகவும் நம்ம அதை சொன்ன மாதிரி சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தை அமாவாசை. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை வணங்கி அதே போல் கோவில்களுக்கு தை அமாவாசை அப்படின்னா அம்பாளுடைய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபடலாம், விரதம் இருக்கலாம், நிறைய ஸ்லோகங்கள் சொல்லலாம். இதை நம்ம செய்யும்போது இந்த கர்ம வினைகள்லாம் நிவர்த்தி ஆகும். முன்னோர்களுடைய சாப விமோசனம் நமக்கு நிவர்த்தி ஆகும். நம்ம இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறோம், பிதுர் சாபம் இருக்குது, முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இது மாதிரி கஷ்டம் இருக்குது, நல்லா இருந்த குடும்பம் அடுத்தடுத்து நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறது அப்படின்லாம் சொல்கிறோம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த முன்னோர்களுடைய சாபங்கள் நிவர்த்தியாகும், முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். சர்வ பாபங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை. அதனால் இந்த வரக்கூடிய இந்த தை அமாவாசையில் விரதம் இருந்து வழிபட்டு முன்னோர்களுடைய ஆசியை பெற்று குடும்பம் க்ஷேமமாகவும் சுபிட்சமாகவும் எந்தவித குறை இல்லாமல் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.